திருச்சியில கப்பல் வரப்போகுது, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
கடலே இல்லை, எப்படி கப்பல் வரும்?
திருச்சியில கப்பல் வரப்போகுது, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஃபர்ஸ்ட் கடல் வரட்டும், அப்புறம் கப்பல் வரதுக்கு பேசுவோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
எப்படியா வரும்? கடலே இல்லை, காவிரி ஆறு தான் இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் விட்டாதான் கட கப்பல்.
திருச்சியில கடலே இல்லை, எப்படிங்க கப்பல் வரும்?
அது எப்படிங்க கடலா இருக்குது இங்க கப்பல் வரதுக்கு?
இல்ல தெரியாதா?
திருச்சியில கப்பலா? திருச்சியில எங்கங்க கடல் இருக்கு?
ஆனா உண்மையாவே நம்ம திருச்சியில கப்பல் வரப்போகுது. சும்மா ரேண்டமா உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
கப்பலுக்கு என்ன டயரா வைக்க போறாங்க? டயர் வேணா வச்சு கொண்டு வர சொல்லுங்க, கப்பல்ல எல்லாரும் போலாம்.
அட ஆமாங்க, நம்ம திருச்சியில கப்பல் வரப்போகுது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அது எங்க, எப்போ, எதுக்குன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்க அடுத்த வீடியோல ரிவீல் பண்ணுவோம். சோ மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.